பற்றறுத்தல். சிதம்பரம் ராமலிங்க சுவாமி. திருஅருட்பா ஆறாம் திருமுறை.
வாழ்த்து Vallalar அருளியது. தீர்க்க ஆயுளும் செல்வப் பெருக்கும் நோயற்ற வாழ்வும் நுவலரும் கீர்த்தியும் சிவந்திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க மகிழ்ந்தருட் துணையால் வாழ்க வாழ்க வளம்பெற வாழ்க. சத்தியம் சத்தியம் அருட்பெருஞ்சோதி தந்தையரே எனை தாங்குகின்றீரே. உத்தமமாகும் நும் திருச்சமூகத்து என் உடல் பொருள் ஆவியை உவப்புடன் அளித்தேன். இத்தகை உலகிடை அவைக்கும் எந்தனக்கும் ஏதும் சுதந்தரம் இல்லை இங்கு இனி நீர் எத்தகையாயினும் செய்து கொள்கின்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. சத்தியம் சத்தியம் அருட்பெருஞ்சோதி தந்தையரே எனை தாங்குகின்றீரே. உத்தமமாகும் நும் திருச்சமூகத்து என் உடல் பொருள் ஆவியை உவப்புடன் அளித்தேன். இத்தகை உலகிடை அவைக்கும் எந்தனக்கும் ஏதும் சுதந்தரம் இல்லை இங்கு இனி நீர் எத்தகையாயினும் செய்து கொள்கின்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. ஆணை நும் ஆணை என் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே திரு அம்பலத்தவரே நாணை விட்டு உரைக்கின்றவாரிது கண்டீர். நாயகரே உமை நான் விடமாட்டேன். கோணை என் உடல் பொருள் ஆவியும் நுமக்கே கொடுத்தனன் இனி என் மேல் குறை சொல்ல வேண்டாம். ஏனை என்றெடுத்த கைப்பிள்ளை நான் அன்றோ என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.
ஆணை நும்மாணை என் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே திரு அம்பலத்தவரே நாணை விட்டு உரைக்கின்றவாரிது கண்டீர் நாயகரே உமை நான் விடமாட்டேன். கோணை என் உடல் பொருள் ஆவியும் நுமக்கே கொடுத்தனன் இனி என் மேல் குறை சொல்ல வேண்டாம். ஏனை என்றெடுத்த கைப்பிள்ளை நான் அன்றோ என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. அகத்தொன்று புறத்தொன்று நினைத்தது இங்கில்லை அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே நீர். சகத்தென்றும் எங்கனும் சாட்சியாய் நின்றீர் தனி பெருந்தேவரீர் திருச்சமூகந்தே. ஊகந்தனது உடல் பொருள் ஆவியை நுமக்கே ஒருமையின் அழித்தனன் இருமையும் பெற்றேன். இகத்தன்றி வரத்தினும் எனக்கோர் பற்றிலைகாண் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. அகத்தொன்று புறத்தொன்று நினைத்தது இங்கில்லை அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே நீர். சகத்தென்றும் எங்கனும் சாட்சியாய் நின்றீர் தனி பெருந்தேவரீர் திருச்சமூகந்தே. ஊகந்தனது உடல் பொருள் ஆவியை நுமக்கே ஒருமையின் அழித்தனன் இருமையும் பெற்றேன். இகத்தன்றி வரத்தினும் எனக்கோர் பற்றிலைகாண் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. தப்படி எடுத்து கொண்டு உலகவர் போலே சாற்றிடமாட்டேன் நான் சத்தியம் சொன்னேன். செப்படி விந்தை செய் சித்தர் என்றோதும் தேவரீர் வல்லப திருச்சமூகத்தே. இப்படி வான் முதல் எங்கனும் அறிய என்னுடலாதியை ஈந்தனன் உமக்கே. எப்படியாயினும் செய்து கொள்கின்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.
தப்படி எடுத்து கொண்டு உலகவர் போலே சாற்றிடமாட்டேன் நான் சத்தியம் சொன்னேன். செப்படி விந்தை செய் சித்தர் என்றோதும் தேவரீர் வல்லப திருச்சமூகத்தே. இப்படி வான் முதல் எங்கனும் அறிய என்னுடலாதியை ஈந்தனன் உமக்கே. எப்படியாயினும் செய்து கொள்கின்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தீரே. தருணத்தேற்றவா சொல்லி பின்மாற்றும் தம்புரையீதன்று சத்தியம் சொன்னேன். கருணை பெருக்கினில் கலந்து எனதுள்ளே கனவிலும் நனவினும் களிப்பருள்கின்றீர். வருண பொதுவிலும் மாசமூகத்தென் வன்பொருளாதியை நண்பொடு கொடுத்தேன். இருள் நச்சறுத்து அமுதந்தரவல்லீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தீரே. தருணத்தேற்றவா சொல்லி பின்மாற்றும் தம்புரையீதன்று சத்தியம் சொன்னேன். கருணை பெருக்கினில் கலந்து எனதுள்ளே கனவிலும் நனவினும் களிப்பருள்கின்றீர். வருண பொதுவிலும் மாசமூகத்தென் வன்பொருளாதியை நண்பொடு கொடுத்தேன். இருள் நச்சறுத்து அமுதந்தரவல்லீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தீரே. வாய்மட்டில் சொல்கின்ற வார்த்தை அன்று இது என் மனம் ஒத்து சொல்லிய வாய்மை முக்காலும். தாய்மட்டில் அன்றி என் தந்தையும் குருவும் சாமியுமாகிய தனிப்பெருந்தகையீர். ஆய்மட்டில் என்னுடல் ஆதியை நுமக்கே அன்புடன் கொடுத்தனன் ஆண்டவரே நீர். ஏய்மட்டில் எப்படியேனுஞ் செய்கின்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தீரே.
வாய்மட்டில் சொல்கின்ற வார்த்தை அன்று இது என் மனம் ஒத்து சொல்லிய வாய்மை முக்காலும். தாய்மட்டில் அன்றி என் தந்தையும் குருவும் சாமியுமாகிய தனிப்பெருந்தகையீர். ஆய்மட்டில் என்னுடல் ஆதியை நுமக்கே அன்புடன் கொடுத்தனன் ஆண்டவரே நீர். ஏய்மட்டில் எப்படியேனுஞ் செய்கின்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. தித்திக்கப் பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டுப் பேச்சன்று நும் திருவுளமறியும். எத்திக்கும் அரிய என் உடல் பொருளாவி என்பவை மூன்றும் உள் அன்பொடு கொடுத்தேன். சித்திக்கு மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர்தாமே. இத்திக்கில் எப்படியேனுஞ் செய்கின்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. தித்திக்கப் பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டுப் பேச்சன்று நும் திருவுளமறியும். எத்திக்கும் அரிய என் உடல் பொருளாவி என்பவை மூன்றும் உள் அன்பொடு கொடுத்தேன். சித்திக்கு மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர்தாமே. இத்திக்கில் எப்படியேனுஞ் செய்கின்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. புன்மார்க்கத்து உள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல்லன்று நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என்னுடல் ஆதியை நுமக்கே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே. என் மார்க்கத்து எப்படியேனுஞ் செய்கின்பீர் என்னைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.
புன்மார்க்கத்து உள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல்லன்று நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என்னுடல் ஆதியை நுமக்கே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே. என் மார்க்கத்து எப்படியேனுஞ் செய்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. இச்சை வேறில்லை இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். விச்சையலாம் வல்ல நுண் திருச்சமூக விண்ணப்பம் என்னுடல் ஆதியை நுமக்கே. நிச்சலும் தந்தனன் என் வசம் இன்றி நின்றனன் எந்தனை நீர் செய்வது எல்லாம். எச்செயலாயினும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. இச்சை வேறில்லை இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். விச்செயலாம் வல்ல நுண் திருச்சமூக விண்ணப்பம் என்னுடல் ஆதியை நுமக்கே. நிச்சலும் தந்தனன் என் வசம் இன்றி நின்றனன் எந்தனை நீர் செய்வது எல்லாம். எச்செயலாயினும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டது நான் செய்து கொண்டேன். முன் செய்து கொண்டதும் இங்ஙனங்கண்டீர் மூவகையாமுடல் ஆதியை நுமது. பொன் செய்து கொண்ட பொதுவினில் ஆடும் பொன்னடி காண பொருந்தி கொடுத்தேன். என் செய்து கொண்டாலும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.
மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டது நான் செய்து கொண்டேன். முன் செய்து கொண்டதும் இங்ஙனங்கண்டீர் மூவகையாமுடல் ஆதியை நுமது பொன் செய்து கொண்ட பொதுவினில் ஆடும் பொன்னடி காண பொருந்தி கொடுத்தேன். என் செய்து கொண்டாலும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும் பொய் சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் மேல் விளைவருகிலர் வீண் கழிக்கின்றார். எய் வந்து உன்பொழி அவர்க்கு அறிவருள்வீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும் பொய் சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் மேல் விளைவருகிலர் வீண் கழிக்கின்றார். எய் வந்து உன்பொழி அவர்க்கு அறிவருள்வீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.